வணக்கம் ஐயா. இந்த நேரத்துக்கு மெசேஜ் போடுறதுக்கு என்ன திட்டாதீங்க. நான் ஆக்சுவலி காத்தால யோகா பண்ணிட்டு மெசேஜ் போடணும்னு நினச்சேன், விட்டு போயிருச்சு. அதனால தான் இப்போ போட்டேன். நான் டெய்லி யோகா பண்ணிகிட்ருக்கேன் ஐயா, ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். நடுவில் 1-2 நாள் விட்டு போயிடும். ஆனாலும் தொடர்ந்து நான் பண்ணுறேன் நடுவில். இன்னைக்கு பண்ணப்போ என்ன அனுபவம்னா, அந்த மூலாதாரத்தில் எழுப்பும்போது சக்கர தியானம் பண்ணும்போது கீழ் தண்டுலேருந்து முதுகு வரைக்கும் ஒரு பாம்பு வந்து நல்லா வட்டமாக சுற்றி உக்காந்துச்சு. உக்காந்து முதுகில் வந்து உக்காந்துச்சு இன்னைக்கு. உக்காந்துட்டு அதுக்கப்புறம் எனர்ஜியாக மாறி போயிடுச்சு அது. அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொரு வாட்டி சக்கரதானம் பண்ணும்போது அப்படியே நெத்தியில் வந்து இந்த எரிமலை வெடிக்கிற மாதிரி இருந்தது. அப்படி ஒரு பவர் பஸ்ட்டு. எனக்கு அந்த பயங்கர ஸ்ட்ராங்காக ஒரு ஃபீல் அந்த இடத்துல நெத்தியில் அப்படியே பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு பவர் பஸ்டராக மாதிரி இருந்துச்சு. பயங்கர ஒரு எனர்ஜி ஃபீல் உடம்பு ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறமா சக்கர தியானம் முடிச்ச அப்புறம் இதில் பண்ணும்போது ஆக்ஞா ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது என் முதுகுலேருந்து அந்த உடம்பை வந்து கிழிச்சிக்கிட்டு ரெண்டு சைடும் உடம்பு எல்லாம் பிச்சு தொங்கி எல்லா உடம்பும் விழுந்து ஒரு பொன்னிறமான ஒரு ஸ்டாச்சு அப்படியே கிளம்பி வந்துச்சு. மொட்டத்தலை உருவத்தோட கோல்டன் ஸ்டாச்சு அப்படியே வந்துச்சு. நீங்கள் எப்பவுமே சொல்லியிருக்கீங்கல்ல, என்ன ஃபீல் வருதோ அதுலேயே கான்சன்ட்ரேட் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கேயே வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். பண்ணிகிட்டு இருக்கும்போது எவ்வளோ நேரம் இருந்தேன்னு தெரியல, நல்லா இருந்துச்சு, சுகமாக இருந்துச்சு. இதுதான் இன்றைக்கி எந்த அனுபவமாக இருந்ததுயா.
பேரன்பு நிறைவே, பேரானந்த சுரூபமே, இதுதான் நீங்கள். உங்களுடைய சுயம் ஒளி மிக அற்புதமெல்லாம் உங்களுக்குள் நிறைந்து உள்ளது. ஏன் தெரியுமா? நம் கவனிப்பு முழுக்க புற உலகை நோக்கி இருக்கிறது. இந்த புலன்கள் யாவும் அப்படியே படைக்கப்பட்டிருப்பதால் நாம் புற உலக உருவ தோற்றங்களையும் வாழ்க்கையையும் கவனிக்கிறோம். தியானம் மட்டுமே உள்முக பார்வையை தருகிறது. இந்த அகமுக பார்வையில் உள்நோக்கும் போது அங்கு வந்து நிற்பது மனம். நம் அன்பர்கள் இப்பொழுது இந்த அகமுக பார்வை பெற்றவுடன் மனதை பார்க்க ஆரம்பிக்கிறார்கள். மனதை பார்த்தால் அதில் எண்ணங்கள் தோன்றி தோன்றி மீண்டும் புற உலகை நோக்கி நம் கவனத்தை திசை திருப்பி மீண்டும் புலன் வழியாக செல்ல ஆரம்பித்து விடுவோம். தியானம் என்பது இந்த மனதையும் கடந்து செல்வது.
உள் கவனிப்பு வந்தவுடன் நீங்கள் அந்த எண்ணங்களை கவனிக்காது அதை அலட்சியப்படுத்திவிட்டு உள்நோக்கை உற்று கவனியுங்கள். அது உங்கள் ஆன்மாவின் வெளிப்பாட்டை வெளிக்கொணரும். நீங்கள் நீங்களாக மலர்வீர்கள். அதனுடைய அம்சம்தான் இந்த ஒளி. இந்த குண்டலினியின் அம்சம்தான் இந்த பாம்பு வடிவம். இத்தகைய பேரொளி நிறைந்த நீங்கள் உங்களை பார்க்க மனதை கடந்து உள்முகமாக கவனித்தலில், உங்களை நோக்கி கவனித்தலில் நிலைத்திருந்தால் போதும், அற்புதங்கள் நிகழும். இன்னும் அதிக அளவான அற்புதங்கள் நிகழும். இனிய காலை நேர அருளாசிகள். நன்றி. செய்க நலமே பெறுக. தீர்காயுஷ்மான் பவ.